இல்ல கயிறு வாங்கண்ணே, கயிறு வாங்க. Okay, what time start now. சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையோடு
சந்தோஷ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையோடு
சந்தோஷ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
சுற்றிலே வெற்றி பெறவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்லன் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறவர்களுக்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள், சைட்ல வந்துருங்க அண்ணே. அண்ணே 3 பேர் நிக்கிறாள், பனியன் போட்டு நிக்கிறாள். அண்ணே அண்ணே கேக்குதா காதுல?
அண்ணா பூரா ஓரம் வந்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத் தேவை சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மேலூர் வட்ட மத்த மேல்நாடு
கல்லம்பட்டி கல்வம்பாரி சுவாமிகளை உள்ள வந்துடுறப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழரின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் வன மணக்கின்றது.
புண்ணிய பூமியால் செந்தனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. காலையும் சிறந்த காலை, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைமாலை போட்டி மண் அள்ளி கைதோத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேக கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகத்தாடி இல்லம் கொத்தி மண் தோவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்கன் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீட 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அட போய் ஏக்குயம் காலையும் சிறந்த காலை.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அண்ணே போட்டோ எடுக்க அப்புறமாட்டி விடுங்கண்ணே. அண்ணே கேக்குதானே? மாடு வெட்டி வந்தா உங்களை குத்தி விடுமுனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவ சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமல் இருக்கின்ற மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வம்பாரி சுவாமிகளை உள்ள வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இதற்கு முந்தைய சுற்றில் விளையாடிய வீரர்கள் நம் பேரவையினுடைய விதியை மீறி விளையாடினதால் இருவருக்கும் பரிசு தொகை சரிசமமாக அளிக்கப்படுகிறது. இதுபோன்று அடுத்தொரு காலகட்டங்களில் மறுபடியும் இதே தவறு செய்தால் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பவர்
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கார்தர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். அட யாரு காலை முட்டிதாங்க?
அண்ணே விதிமுறையை பின்பற்றுங்க.
தவறு மதில் கால் வெற்றி பெறதான் அறிய உடனே
இனிமே வார்னிங் கிடையாது சொல்லிட்டாங்க. உடனே வெற்றி அறிவி சொல்லிட்டாங்கண்ணே.
வாணி கிடையவே கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
அண்ணே ஒரு ஆள் வாழு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க, ஜம்ப் அடிச்சிடாதீங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா.
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி ஏனே இவ்வளவு கூட்டம்? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா.
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா. ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 பணங்காட்டி நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூர அவர்களே சிங்காரம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வம்பாரி சுவாமிகளை உள்ள வந்திருக்கப்ப அன்னை சவரனே கவனே, அன்னை சவரனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 பணங்காட்டி நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சத்தத்தையும் காலாம். நல்ல ஜோர சீட்டு வீர உற்சாகப்படுத்துங்க. உங்களின் கர ஓசை வீரர்கள்
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா? அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீராமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியில் சிலு சிலுக்க
இளவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க.
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கின் தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த தோன்றும் நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கோவில் பட்டி
ஐயனார் துணையோடு
சந்தோஷ் என்பது கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஒரு காளையா? இந்த சுற்றிலே வெற்றி பெறலுக்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வர்ணனையாளர்களை பாராட்டி வடுகப்பட்டி இளைஞர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டிய வடுகப்பட்டி இளைஞர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயம் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
செந்தனேந்தல் மண்ணுதா எங்க ஊரு, தேசீகமும் தெய்வீகமும் இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா, திமிரா திரளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
அண்ணே
கடைசி 5 நிமிடம்.
எக்காரணத்தை கொண்டு முட்டிடாதீங்கண்ணே, விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை
அண்ணே
என்ன வேணும்?
அண்ணே
அண்ணே ஸ்டேஜுக்கு சைட்ல வச்சு பேசுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சபரி என்ன சைட்ல வச்சு பேசுங்கண்ணே, ஒண்ணு தெரிய மாட்டேங்குது.
அண்ணே லாஸ்ட்
அண்ணே சைட்ல வந்துருங்க அண்ணே, பனியன் போட்டிருக்காரு, நீங்க தானே பண்றீங்க, சைட்ல வந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 பணங்காட்டு நெறிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
விதி வண்டியை பெறுவது காளையா?
இல்லை காலை ஒரு கால. தங்களுக்காக ஒதுக்கப்படும் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காளையா
காளையர்கள் அனைவரும் ஒரு ஆள் பிடிங்க அண்ணே. நேரங்கள்
காலை நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன. இப்பதான் சொன்னா வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. இன்னொரு ஆட்டை பிடிச்சீங்கன்னா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வரிசை தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் காலை எருகலா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, காளையா காளையா. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக செந்தனேந்தல் கார்மேகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. 17 நிமிடம்.
உறைந்த வாங்கப்பு ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையுடன் ராமநாதபுரம் மாவட்டம் தூவ.